ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியாக கோவக்காயை வச்சு கூட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெயில் காலத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை தயிர் ஊற்றி சமைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த காயை ஒன்று ரெண்டு எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் ஊற்றி செய்யும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதை நல்லா கழுவிட்டு நாலாக கட் பண்ணிக்கலாம். நீட்டு நீட்டமாக இந்த பாருங்கள், இந்த மாதிரி 4 பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பீசஸுமே இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதே மாதிரி இன்னொரு ஸ்பூன் ஃபுல்லாக உளுந்து எடுத்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே கருகிராமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இதை நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக பேனில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச இந்த கோவக்காயையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா இதை வேக விட்டுறலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கோவக்காய் ஒரு அளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக இந்த பெருங்காயத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ண அந்த பொடியையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ காய் நல்லா வெந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக இங்கே பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவு தயிரை கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம வேக வச்சு அந்த காயை அப்படியே ஃபுல்லாக எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். காயெல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு சின்ன கடாயில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 2லேருந்து 3 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு அதையும் இந்த எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 2 காஞ்ச மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து இந்த கோவக்காயில் கொட்டிடலாம். கொட்டினதுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை அடியிலேருந்து கிளறி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, வெயிலுக்கு இதமாக டேஸ்டியான கோவக்காய் கூட்டு ரெடி. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.